சென்னை மெட்ரோ ரயில் திட்ட பணிகளால் பல்வேறு இடங்களில் சாலைகள் விரிசல் ஏற்பட்டு வரும் நிலையில் எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் அருகே சாலை உள்வாங்கியுள்ளது. பல மாதங்களாகியும் இதனை சீரமைக்க மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் தீபன் அங்கிருந்து அளிக்கும் நேரடி தகவலை தற்போது பார்க்கலாம். வணக்கம் தீபன். தீபன், சொல்லுங்க, சென்னையில வந்து மெட்ரோ ரயில் பணிகள் தொடங்கி சாலையில் ஆங்காங்கே வந்து திடீரென விரிசல் ஏற்படுகிறது, திடீரென பள்ளம் ஏற்படுகிறது. இரு தினங்களுக்கு முன்பு கூட சென்னை மவுண்ட் ரோடில் வந்து ஒரு அரசு பேருந்தும் காரும் வந்து பள்ளம் ஏற்பட்டு உள்ளே விழுந்துள்ளது. இதைத் தொடர்ந்து தற்போது இன்று காலை வந்து ஒரு விரிசல் ஏற்பட்டுள்ளது. தற்போது இதைத் தொடர்ந்து இந்த எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் அருகே சாலை உள்வாங்கி உள்ளது. இதனால் எந்த விதமான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது? பொதுமக்கள் தரப்பில் என்ன கூறப்படுகிறது?
நிச்சயமாக கடந்த சில தினங்களாக சென்னையில் உள்ள பல இடங்களில் ஆங்காங்கே மெட்ரோ ரயில் திட்ட பணிகளால் வந்து சாலை வந்து உள்வாங்கம் இருக்கக்கூடிய நிலைமை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக தற்பொழுது நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய மேற்கு சென்னையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் அந்த பிரிவில் தற்போது நின்று கொண்டிருக்கிறேன். இங்கு இந்த பள்ளமானது திடீரென்று ஏற்படவில்லை, கிட்டத்தட்ட பல மாதங்களாகவே இந்த பள்ளம் வந்து தற்பொழுது நீடித்து வருகிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், தற்பொழுது நம்முடைய ஒளிப்பதிவாளர் அந்த காட்சிகளை காட்டுவார். கிட்டத்தட்ட இந்த பணிகளை மேற்கொண்ட பிறகு பல மாதங்களாக இதே போன்ற ஒரு நிலைமைதான் இந்த இடத்தில் வந்து நீடித்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இரண்டு இரு சக்கர வாகனங்கள் இது மட்டும் இல்லாமல் நான்கு சக்கர வாகனங்களும் இந்த பகுதியில் வந்து சற்று மிகவும் வந்து தாழ்வான பகுதியில் இறங்கி ஏறுவதை நீங்கள் வந்து பார்க்கலாம் கண்கூடாக. அந்த காட்சிகளை வந்து தற்போது நீங்கள் நேராக பார்க்கலாம். இந்த இது போன்ற ஒரு பள்ளத்தால் அடிக்கடி இந்த இடத்தில் வந்து விபத்துகள் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த பகுதி வந்து மிகவும் வந்து ஒரு முக்கியமான பகுதியாகும். அதாவது வந்து மேற்கு சென்னையிலிருந்து மத்திய சென்னையை இணைப்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு பிரிவாக இது பார்க்கப்படுகிறது. இந்த பிரிவில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருப்பது அரசு அதிகாரிகள் வந்து யாரும் கண்டுகொள்ளாமல் இருப்பது இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் இங்க இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த இடத்தில் வந்து நிச்சயமாக இருக்கக்கூடிய இந்த சிக்னலும் வந்து ஒர்க் சிக்னலும் வந்து சரிவர வேலை செய்யவில்லை. அதை நீங்க நேராக பார்க்கலாம். எந்த விதமான காவல்துறையினரோ இது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து காவல்துறையை சேர்ந்தவர்களோ வந்து யாரும் வந்து இங்கு இல்லை. இது மட்டும் இல்லாமல் சாலையின் நடுவே இது போன்ற ஒரு பேரிகார்டுகளை போட்டு மேலும் வந்து இந்த மக்களுக்கு வந்து மக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் இது மட்டும் இல்லாமல் வாகன ஓட்டிகளுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் தற்பொழுது பார்க்கப்படுகிறது. தற்பொழுது நம்மிடையே ஒரு இருக்கிறாங்க கேட்கலாம். சொல்லுங்க, என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க? இங்க
இது வந்து கொ- கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் டேங்க் நோண்டினாங்க. அதை ரெண்டாவது சரியாக மூடலை. இது main எம்ஜிஆர் நகர் market main section. இது தண்ணி டேங்க் வரணும்னா கூட எம்ஜிஆர் நகர் ப- தண்ணி டேங்க் சப்ளை இந்த வழியாக தான் வந்தாகணும். சாயந்தர நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஸ்பீட் பிரேக் இருக்குது, அது ஏறி இது டவுன் ஆக தெரியாது. நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகுதுங்க. ஸ்கூல் பசங்க கிராஸ் பண்ணுறது கிராஸ் ஆகிறது தான். கூடிய சீக்கிரம் பார்த்து நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள்.
தற்பொழுது அவர் கூறியது போல இந்த சாலை ஏற்பட்டுள்ள பள்ளமானதை விரைவில் அரசு அதிகாரிகள் கண்டுகொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். இது மேம்போக்காக பார்த்தோம் என்றால் ஒரு சாதாரணமான சாதாரணமான பள்ளமாக தோன்றலாம். ஆனாலும் வந்து ஒருவேளை இது மிகப்பெரிய அளவிற்கு வந்து பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் இது மிகப்பெரிய அளவிற்கு வந்து விபத்துகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து கூறப்படுகிறது.
தீபன், உங்க விரிவான தகவலுக்கு நன்றி.